ஏத்தா என்ன பண்ற? ஆ கீரை எடுத்து கொடுக்குறியா?
துக் துக் துக்.
ஐயோ ஐயோ மாடு சாஞ்சு போச்சே.
ஐயோ சாஞ்சி வச்ச மாடு. துக் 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 துக்.
எங்கே கொண்டு போறிய? சந்தைக்கு கொண்டு போகணுமா? சந்தையில் கொண்டு போய் என்ன பண்ணணும்? உபா நிற்கணுமா? யார் போறியா சந்தைக்கு? ஆ
சொல்லு, யார் அப்பாவோட சொல்லு, யார் இருப்பான்?
தாத்தா நீனு போறீங்களா? சரி. ஆ ம் அதை கழுவக்கூடாது.
சரி கழுவிட்டோம் கழுவிட்டோம்.
கழுவிட்டியா? சரி அங்கே கொண்டு வை. அதையும் கழுவணுமா? சரி கழுவுனதை தனியாக வச்சுக்க, கழுவாத தனியாக வச்சுக்க. ம் தண்ணி குளு குளுன்னு இருக்குது, தண்ணிக்குள்ள வந்து திரிகிற. இப்போ என்னைய திட்ட போகிறாங்க தண்ணிக்குள்ள விட்டுருக்கோம்னு. ஆ போதும் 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 போதும், எந்திரி போ. ம் கழுவி முடிச்சாச்சா? சரி அதையும் கழுவணுமா? ஆ முடிச்சாச்சா? சரி அங்கே வை.
கீரை எடுத்தா கீரை எடுத்தா கீரை எடுத்தா.
ஆ அதுக்குள்ள அதில் அந்த ஒன்று இருக்கா? அட நான் பார்க்கலையேத்தா. ஆ நான் பார்க்கலையே, நீ பார்த்தியா? என்ன இருக்கு இதில்? ஆ ஆ ஆயா ஆ இல்லை அது வதி. ஆ ஆ எந்திரி எந்திரி, டவுசர் நனைய போகுது, எந்திரி. ஆ நனைஞ்சிருச்சா? நீ தண்ணியில் உட்காந்தேனா? சரி வா, வேறு டவுசர் மாற்றிக்கிடுவோம். என்ன? சரி போதும் போதும், கொண்டே வை கொண்டே வை. வச்சுட்டு நீ சாக்கை பிடி, தாத்தா எடுத்து வைக்கிறதுக்கா போ.
இந்த கீரை கீரை எடுத்தா. வேணும் ஓடி நேரம் ஆச்சு.
கால் புறம் என்ன
வாத்தா அம்மா போன சந்தைக்கு புது ட்ரெஸ் போட்டு ஏன் ஓடி போய் பாவக்காய் வச்சுட்டு கீரை எடுத்தா முதல்ல மாதிரி தூக்கிட்டா தூக்கிட்டா தூக்கி தருதுடா செல்ல தூக்கி தந்தா. அப்பா அந்த கீரை எவ்வளோக்கு தான் விற்கணும்? பத்து ரூபா. ஆ கொட்டா கொட்டா கொட்டா. அப்பா எடுத்துருச்சு. அடுத்த கட்ட கொட்டா கொட்டா ஒவ்வொன்றா எடுத்தா செண்டு கட்டத்துக்கு செல்லம்.
கீரை ஒட்டிச்சா?
அட செல்ல ஆட்ட அது சூப்பரா இருக்குதுடா. ஒன்று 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 ஆடு. அட ரெண்டு ரெண்டு.
போதும் போதும் வீர தமிழச்சி, போதும். ஒன்று ஒன்றா எடுத்து கொடுங்க, ரொம்ப உழைக்காதீங்க. இன்னும் கொஞ்சம் சொச்ச நாளைக்கு உழைக்கணும்.
என்ன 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 தூக்கு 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 டக்கு டக்குன்னு நேராச்சு. என்ன நீ ஒரு கட்டம் எடுக்கிற எடுக்க மாட்டேங்கிற போத்தாங்கிட்ட நீ ஏமா அடுத்த போகணும். எல்லாரும் வந்துட்டாலும் சந்தைக்கு. கொண்ட
எல்லாம் ஒட்டுதா? சரி
கொண்ட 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 கொண்ட. அப்பா ரெண்டு ரெண்டு கட்டா தூக்குதுடா செல்லம். அப்பதான் அப்படி சொல்லு கீரை எடுக்கணும் சந்தைக்கு எடுத்தாத்தா அதையும் அப்பதான் சந்தைக்கு வருதான்னு கேளு.
சரி சரி எடுத்து கொடு மிச்சத்தை.
ஐயா அது நீ அள்ள முடியாது. நீ போத்தா நீ போ.
இங்கோடு இங்கோடு வச்சுட்டு வச்சுட்டு வச்சு வச்சுட்டு வாங்கி அங்கே சாக்கில் வை, சாக்கில் வை. அந்த அதில் கீழே போடு, அதில் ஆ ஆ அதில் வச்சுட்டு வா. ஆ வை, அதில் வை. இந்த இதை எடுத்து போடு,
தண்ணிக்குள்ள தெரியாதா, சளி பிடிக்கும். தண்ணி குளு குளுன்னு இருக்கு. ட்ரெஸ் நனைய போதே.
ஐயா ஐயா அடுத்த ஆறு
எடுத்து கொண்டு வச்சுட்டு
அவுந்துருச்சா? அவுத்துட்டியா? கட்ட அவுத்துட்டியா?
அது எப்படி எப்படி விற்கிறது?
ஒவ்வா நிக்கணுமா?
ஒவ்வாய்க்கு விற்கணுமா?
நீ அவுத்துட்டேன்னா எப்படி கொண்டு வர்றது இங்கேருந்து?
இரு இரு இரு, தர்றி இரு தர்றி இரு.
இந்த கீரை பேர் என்ன பாபா?
இந்த அந்த கொண்டு தண்ணிக்குள்ள வராத போ.
கீரைக்கு பேர் என்ன
பொன்னாங்க பொன்னாங்க
அங்கிட்டு பள்ளமா கிடக்கு, அதுக்குள்ள போகாத, நனைஞ்சு போயிடுவோம்.
பாபா?
அப்புறம்
பொன்னாங்க நிற்கிறேன்னு சொல்லு.
என்ன கீரை
பொண்ண
பொன்னாங்க நீ இந்த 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 நீ அங்கே போ, பள்ளமா கிடக்காங்க தானே போ.
அந்த அட்ரஸ் அப்புறம் நனைஞ்சு போச்சா? உங்க அம்மா இங்கே திட்ட போகுது வீட்டில். போதும் போதும், நீ இரு, நீ இரு, நாங்கள் அழைச்சிக்கிறோம். போதுமுத்தா, இன்னும் இருக்கு, நான் அழைச்சிக்கிறேன், நீ வேணாம் இரு.
பாப்பா?
ம் ம்
கிடக்கு
போதும் வா. அதே
என்ன பொன்னாங்க நீ பத்து கட்டு இருக்கியா?
பத்து ஆட்டோ வாங்கி கீரை ஒண்ணுங்களா அறுக்கவும் முடியும்.
பத்து கட்ட எத்தனை லட்சம் இருக்கு.
எல்லாமே பத்து பத்து இன்னைக்கு ஓட்டு வரணும். இன்னைக்கு வேற வழி
சரி போதும் தான், நீ நில்லுதா.
ஏ ஒன்று ஒன்று எடுத்த
தூக்கிட்டியா? அட ரெண்டு கட்டா தூக்கிச்சுடா. ஆத்தை ஆத்தை ஆத்தை, ஏய் சேர்த்துருவியா? சேர்த்துருச்சுடா கொண்டாந்து ஆத்தை. சரி வாத்தா, போதும் போதும் தா, தண்ணிக்குள்ள போவேணாம் தா.
அழகியது இல்லை என்னன்னு சொல்லி
சரி சூப்பராக நனைஞ்சிருச்சுதா, குளு குளுன்னு இருக்கு தண்ணி.
வேண்டாம்.
என்னது
நீ தண்டைக்கீரை வந்து ஒண்ணா போடுங்க.
அது? வேணாம் அது வேணாம், அது கழுவணும், அது பூரா வதியா இருக்குல்ல.
அந்த அந்த பொடிக்க அந்த பொடிக்க அந்த
அந்த மாதிரி அப்போ அலசி வச்சுருக்கலாம், எடுத்துட்டு வா. இந்த கடை பாரு, அங்கிட்டு போகாத, அங்கிட்டு படலாம்.
தண்டைக்கீரை ஒண்ணா அடைங்க. சைக்கிள் அடிங்க. அந்த கீரை
ம் என்ன? ஐயோ ஐயோ ஐயோ,
இந்த சாய போகுது.
இப்போ கீரை கடையோட தண்ணிக்குள்ள பழி அடிக்க போற.
ஐயா நாளைக்கு
காற்று வரும்டா டேய், கல்யாணத்துக்கு சொன்னேன்.
ரெண்டு பேரும் சேர்ந்து அழைச்சி எடுக்கிறேன், நான் விளாட்றேனா?
நீ எங்க
போதும் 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 போதும். ஏன் சொல்கிற கேட்குதா? போதும், ட்ரெஸ் நினச்சி வச்சு போதும் தா. வாத்தா கூட்டி வந்தது நீங்கள் தானே.
அது எங்கே எனக்கு முன்னாடி தான்டா கிளம்புது. தூக்கில் கேட்குது எங்கே வரீங்க? வயலுக்கு போகிறேன், சந்தைக்கு போகிறேன்.
நானே விட்டுட்டு வந்தீங்க கிளம்பிடுச்சுன்னு, அப்புறம் வந்து கூட்டி வரோம்னு.
எத்தனை கொண்டாந்த? அதான்
ஐயோ நேரம் மாடி சாய தெரிஞ்சிச்சே கீழே.
எத்தனை கொண்டாந்த?
எத்தனை கட்டி
கொண்டா
ஒண்ணு ஒண்ணா கொண்டு வரல. அதை நீ தூக்க முடியாதுல்ல.
இப்போ இப்போ நீ கீரை கட்டோட தண்ணிக்குள்ள விழுக போற, அது நல்லா தெரியுது. அத்தடி
கொண்டா கொண்டா தங்க கொண்டா தங்க கை வலிக்குதா? கொண்டா.
கொஞ்சம் ம் நீ பார்த்தா போதும் தான், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. கீரை கிடையாது, முடிஞ்சிச்சு. கை தட்டுங்க, சூப்பர்.
கொண்டு அட கொண்டுல நேராச்சு.
கீரை பூரா பிஞ்சு போகுது, இப்போ எப்படி கொண்டு விற்கிறது? அந்த போச்சா?
இது என்ன கீரை பாப்பா? அது என்ன கீரை?
அகத்திக்கிறேன்.
அகத்திக்கீரை. இது என்னது? இது என்னது?
இங்கே இரு, அங்கே பாரு,
ஏ இது என்னது?
ஒன்றும் இல்லை,
இது என்னது? இங்க இரு.
கொண்டு போய் கொடுக்குறியா?
இந்தாங்க பாவக்காண்டு.
வந்து வாங்கிக்கிட்டு போங்கன்னு சொல்லு.
என்னகிட்ட கொடுத்தா என்கிட்ட கொடுத்தா நான் கொண்டு போய் கொடுக்கவா? சரி சரி, கொண்டு அங்கே சாக்குக்குள்ள போடு, சாக்கில் போடு, அங்கே போய் போடு சாக்கில்.
யாரும் வாங்க.
எங்கே இருக்கு பைத்தங்கா? அதே பைத்தங்காயா? சரி, அதே பைத்தங்காயா? சரி, எல்லாரையும் மதப்படி சந்தைக்கு வர சொல்லு. இங்கே பத்து ரூபாயா? அவ்வளோதான் பத்து ரூபாயா? ஒம்பது இருக்கா? சரிதா, மொத்தம் ஒம்பது இருக்கா? சந்தையில் போய் சந்தை பத்து ரூபாயா?